METROPEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற AGASTYA JEEVANADI BABU sir meet பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்கள், அப்புறம் ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஸோ அவர் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக வந்து நம்ம நடக்கிறது அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக வந்து இந்த மாதிரி நிறைய கலவரங்கள், அதுக்கப்புறம் வந்து இயற்கை சீற்றங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னார். மிகப்பெரிய ஸ்கேம்லாம் வந்து மாட்டும், அதுக்கான சூழல்கள்லாம் இருக்குது. அது அதுக்கு பின்னாடி நிறைய பேர் பிரச்சனையில் மாட்டுவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அது அதனுடைய சூழலும் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அரசியல் களமாக இருக்கட்டும், எல்லாமே ஐயா வந்து தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. இந்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் METROPEEP நேயர்களுக்கும் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் கொரோனா கொரியர்களுக்கும். இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்றாரு பார்ப்போம்.
சார், நீங்கள் இந்த நிகழ்வுகள் சொல்லும் போது நிறைய அப்படியே கரெக்டாக நடந்துக்கிட்டே இருக்கு அந்த பதிவுகளில். பெரிய ஒரு ஸ்கேம் மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்க.
அகஸ்தியர் இல்லைம்மா, அகஸ்தியர்
இப்போ இந்த இரிடியம் வச்சு ஒரு பெரிய ஒரு வரலாறே போயிட்டுருக்கு. அந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்லாம் பின்னாடி இருந்து பணம் வாங்கி நிறைய மோசடி பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்குது சார். இப்போ வருகிற வாரம் வந்து என்ன மாதிரியான நிலவங்கள் காத்துட்டு?
எதிர்கட்சி பூசல் இருக்குது, ஒரு சில குழப்பங்கள் ஏற்படுது. இருந்தாலும் மாத கடைசியில் ஒரு எதிர்கட்சியோட வழியில் இருக்கவர், எதிர்கட்சின்னு சொல்ல முடியாது, ஒரு கட்சியில் இருக்கவர் இன்னொன்று கட்சிக்கு போய் சேரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஒயிட் கண்ட்ரி, அதாவது வெள்ளை நாட்டில், அதாவது லண்டனாக இருக்கலாம், இல்லாத யூரோப்பில் ஒரு அதிபருக்கு பெரிய பிரச்சனை ஏற்பட போகுது. ஃப்ரான்ஸ் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு அதிபருக்கு பெரிய பிரச்சனை ஏற்படுறதை பார்க்க போகிறோம். டெல்லியில் ஒரு பிரச்சனை ஏற்படுது, மாசு பிரச்சனைகள் ஏற்படலாம். அங்கே நோய் உருவாகுது. அந்த நோய் ஹரியானா இல்லைன்னா இன்னும் ரெண்டு மூணு மாநிலங்கள், மும்பை, இது மாதிரியா ஃபாஸ்ட்டாக உருவாக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். இது மாதிரி ரெண்டு சம்மந்தப்பட்ட நோய், ரெண்டு வலுவான ஒரு நோய் ஒன்று உருவாகிறது அங்கே இருக்குது. அங்கே சுவாச பிரச்சனை வரும், ஆக்சிஜனும் ஒரு பிரச்சனை வர்றதை பார்க்க போகிறோம். எல்லையில் ஒரு குழப்பம் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இல்லாத கடல் அலைகள் ஏற்பட போகுது. இது வரைக்கும் இல்லாத கடல் அலைகள் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். அது இந்த பௌர்ணமி எப்போ வழி நடக்கும். கர்நாடகா இல்லைன்னா உங்களுக்கு வந்து கர்நாடகாவில் மழை வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் வந்து சென்னையிலும் மழைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. தமிழ்நாட்டு எல்லைகள் ஃபுல்லாக வரும், கடலோர பகுதியில் வரும், தென் மாவட்டம் முழுதுமே வரும். அது இல்லாமல் மதுரை, திருச்சி இதில் மிகப்பெரிய மழைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சென்னையில் நைட்டில் பெய்யும். அது இல்லாமல் ரெண்டு நாள் தொடர்ந்து வழி வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. மேக வெடிப்புகள், மதுரை சம்பந்தப்பட்ட இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கர்நாடகாவும் கர்நாடகா எல்லை ஆந்திராலையும் கொஞ்சம் மழைகளை பார்க்கலாம். இதை தவிர்த்து இன்னொன்று ஒரு மாநிலத்தில் வெள்ள பாதிப்பு இருக்குது. மழையும் பெய்யும். சூரியனோட வெப்ப கதிர்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வரைக்கும் பார்க்காத இது ரொம்ப அதிகமான கதிர்கள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இவருக்கு வந்து அமெரிக்காவில் மிகப்பெரிய வளாகத்தில் வெடிப்பு இருக்குது, வெடிக்க போது அது ஒரு பிரச்சனை ஏற்பட போகுது. அப்படி ஏற்படுறப்போ அவர் ட்ரம்ப்புக்கும் அவருக்கும் ஒரு சில ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுனாலயே நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் அவரோட பேச்சோட வார்த்தைகள் இன்னும் கொஞ்சம் குழப்பம். இந்தியா வரி வரிப்புகள் அதிகமாக இருந்தாலும் அதை குறைக்கிறதுக்கான நிலைமைகள் ஏற்படுத்துவாங்க. வரி வரிப்புகள் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ஜிஎஸ்டியில் இன்னும் ஒரு வழி பண்ணுவாங்க, சிலதெல்லாம் குறைக்க போகிறாங்க. ஜப்பான் நாட்டில் ஒரு எரிமலை காத்துன்னு இருக்குது. அதுவும் ஒரு வளைகுடா பகுதியாக இருக்கக்கூடிய இடத்துல மிகப்பெரிய எரிமலை. அது திடீர்னு எதுலேருந்து உருவாக போகுது, அது பீரிச்சு வெளியே வரதை நம்ம பார்க்க போகிறோம். மூணு நாடுகள் கூடக்கூடிய தீபகற்பத்தில் அதில் ஒரு எல்லையில் ஒரு பகுதியில் எர்த்குயிக் மிகப்பெரிய எர்த்குயிக் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். சென்னை கடலோர பகுதியில் ஒரு பிரச்சனை இருக்குது. வெள்ளி தங்கம் ஏறலாம், ஆனால் அடுத்த வாரம் கண்டிப்பாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் குறைஞ்சி அதுக்கப்புறம் ஏறும். கொஞ்சம் குறையக்கூடிய நிலைமைகள் இருக்குது, அதுக்கப்புறம் இன்னும் ஏறும். ஆனால் அடுத்த மாதம் இல்லைன்னா இந்த மந்த் எண்டில் அடுத்த மாதம் இல்லை அடுத்த வாரத்தில் இந்த பேச்சுகள், நாட்டு சண்டைகளோட குழப்பங்களோட பேச்சுக்கள் நடத்த வாய்ப்பு இருக்குது. சில வழிகளில் எங்கேயோ குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வர்த்தகங்கள் கொஞ்சம் குறைய போகுது. அதே நேரத்தில் மூணு சின்ன நாடுகள், அதனால் அங்கே பண வீக்கங்கள் ஏற்பட்டு அவங்க அண்டை நாடுகளில் கடன் வாங்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அது மூலிமா சில மாற்றங்கள் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே சொன்ன ஒரு முஸ்லீம் கண்ட்ரி எதிர்பார்க்காம சண்டை வரும். அதுலேயும் இன்னொன்று ஒரு முஸ்லீம் கண்ட்ரிக்கும் எதிர்பார்க்காத சின்ன சண்டை வந்து அது நின்றுடும். நார்த்தில் இல்லைன்னா ஒரு முக்கிய மந்திரி ஒரு பிரச்சனையாகவும் ஒரு மந்திரி தலைமறைவாகிறதையும் பார்க்க போகிறோம். இன்னொன்று ஒரு ஸ்கேம் இருக்குது, அதையும் பிடிச்சிருவாங்க. அதுவும் பெரிய அளவில் பிடிக்கிறத பார்க்க போகிறோம். அது வந்தால் ரெண்டு மூணு பேர் அரசியலில் பெருசாக மாட்டுவாங்க, அதுக்கு பிரச்சனையும் இருக்குது. ஒரு எதிர்கட்சி நடிகரோட இதுவும் பலம் பெறுது. அதுக்கு இன்னும் வழியாக இன்னொன்று சில வழிகள் மேற்கொள்வாங்க, அதுக்கான பலனும் எதிர்பார்க்கலாம். வெப்பசலன மழை இருக்குது, அதுவும் சென்னையிலும் ரொம்ப ஸ்பீடாக பெய்யும். ஒரே நேரத்தில் கட கட கடன்னு வந்து பெய்யக்கூடிய நிலைமை வெப்பசலன மழை ரொம்ப அதிகமான நிலைமையும் இருக்குது. சில அத்தியாவசிய பொருட்கள் விலை கூடும், சில இடத்துல காய்கறிகள் வரது குறையும், அதில் சில பொருட்கள் ஏறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நமக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கண்ட்ரியே நைபர் கண்ட்ரி பிரச்சனையாயின்னு இருக்குது. அது மாதிரி இன்னொன்று கண்ட்ரியும் பிரச்சனையாகும். அதில் நாட்டு வழியில் எல்லாருமே சண்டை போடுற அளவுக்கு, அதாவது அவங்களுக்குள்ளேயே பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதா பார்ப்போம். இது இல்லாமல் இன்னொன்று ஒரு கண்ட்ரியில் ஒரு அதிபர் மிகப்பெரிய பிரச்சனை ஆகிடுவார். செவ்வாய், சுக்கிரன், சூரியன் அவன் புதனோட போய் உட்கார போகிறான். அப்போ அது ப்ராப்ளங்கள் ஏற்படுறது, அதிகமான விஷயங்கள் ஏதோ ஏற்பட போகுது. ஒரு இன்சிடென்ட் இது வரைக்கும் பார்க்காத ஒரு இன்சிடென்ட் நடக்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டு பெரிய மலை, இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய மலை ஒன்று சரிய போகுது. மழை அதிகமாக இருந்தால் குன்னூர், கோயம்புத்தூர், அந்த பக்கம் இருக்கிற வயநாடு இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப டூரிஸ்ட்டை வச்சுக்க வேணாம். இன்னும் நிறைய இருக்குது, அடுத்த வாரம் நான் கொடுக்குறேன்.
சார் சூப்பராக சொன்னீங்க, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க சார். அதே மாதிரி ஒரு நேயர்கள் வந்து கேட்ட கேள்வி தான் சார். இப்போ இந்த தங்கம், வெள்ளி, அப்புறம் இந்த பிளாட்டினம், டைமண்ட் இந்த மாதிரி வ வ வகையில் புதிதாக ஒரு உலகம் உலோகம் மாதிரி வந்து அது வந்து மக்கள் மத்தியில் பயன்பெற வருமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு.
ம் ஒரு ஃபேஷன் டிசைன் வரலாம். அதே நேரத்தில் இந்த தங்கத்தை கம்மியாக்கி இந்த நைன் பர்சன்டேஜ் கொடுக்குறேன், அது வரலாமே தவிர தங்கத்துக்கு ஈக்குவல் எதுவுமே வர முடியாது.
ஆமாம், நைன் பர்சன்ட்.
உருக்கக்கூடிய தன்மை தங்கம்தான்.
ஏன்னா இன்னைக்கு மக்களுக்கு எட்டாக்கனியாக இருக்குது தங்கம் அப்படின்னு.
எல்லோ மெட்டலுக்கு ஆமாம் வேறு வழியே கிடையாது. அதே நேரத்தில் வெள்ளி நல்லா ஏறும். வெள்ளியை நிறைய வச்சுக்கிறது நல்லது.
நல்லது
ஸோ இப்போ கொஞ்சம் குறையுது, கேர்ஃபுல்லாக இருங்க. அப்புறமா நல்லா ஏறும். வெள்ளியை வாங்கி வைக்கிறது நல்லா.
நல்லது சார். அதே மாதிரி இப்போ இந்த வாரத்துக்கு இந்த தங்கம் வந்துட்டோம். ஸோ இந்த வாரம் தங்கத்துடைய நிலவரம் எப்படி இருக்கும்?
அடுத்த வாரம் பொழுதும் கொஞ்சம் படிப்படியாக இறக்கி திரும்ப எழுத்துவான். அதான் நிலைமை.
ஓகே சார். அதே மாதிரி ஷேர்ஸில் எப்படி சார் இருக்கும்? என்ன
இனிமேல் படிப்படி, இன்றைக்கி பிரச்சனை இல்லை, ஷேர்ஸ் நல்லா.
கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறும் சார். அதே மாதிரி இந்த கிரிப்டோ, பிட்காயின்ஸ் இந்த மாதிரி இருக்கிறதுல வந்து நீங்கள் பெருசாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணணும் இந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க.
அதனுடைய வளர்ச்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் இருக்கும்னு சொன்னீங்க சார், எப்படி இருக்கும் சார்?
இப்போ இந்த டிசம்பரில் ஓரளவுக்கு நல்லா ஆகும், நவம்பர் டிசம்பரில். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் டாப், நல்ல வழி கிடைக்கும்.
Super sir. Sir அதே மாதிரி இப்போ ஏலியன் அந்த அவங்களுடைய அந்த அந்த யூஎஃப்ஓ வந்து சூரியனை நோக்கி பயன் பயணம் போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது வந்து எந்த அளவுக்கு உண்மை சார்?
ஏற்கனவே நான் படிச்சிருக்கேன், ரெண்டு கல் மோதும், ஒரு கிரகத்துக்கு பிரச்சனை இருக்குது. அதுவும் அடுத்த வருஷம் தான். அது அடுத்த வருஷம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, கிரக சூரியனுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனையை படிக்க போகிறோம். அதை பற்றி இப்போ வேணாம். ஆனால் ஏலியன்ஸ்ன்றதில் அது மாதிரி இயக்கங்கள், இயக்கம் இருக்குது. ஒரு இயக்கம்ன்றது உலகத்தில் இருக்க சொல்ல பலவிதமான சக்திகள் உண்டு.
ம்
அந்த சக்திகள் ஏலியன்ஸாக இருக்கலாம், தேவதூதர்களாக இருக்கலாம், வழி அதாவது என்ன சொல்லுவாங்க ஏஞ்சல்ஸாக இருக்கலாம்.
ம்
இதெல்லாம் வந்து ஒரு தேவதூத வழியில் பல வழிகளில் நமக்கு இண்டிகேஷன் கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு வரலாம். ஸோ அந்த இண்டிகேஷன் கொடுக்கறதுலாம் நல்ல தேவதைகள் வருதுன்னு அர்த்தம்.
ம் ம் நல்ல தேவதைகள். சார் அதே மாதிரி இப்போ நீங்கள் இந்த இரண்டு கிரகங்கள் மோதுது அது மாதிரி இருக்கு, அந்த மாதிரி கிரகங்கள் மோதி பூமிக்கு ஏதாவது ஆபத்து உண்டு?
புவியீர்ப்பு தன்மை மாறுபட்ட தன்மைகள் மாறலாம். அது மூலிமா மிகப்பெரிய கடல் அலைகள் ஏற்படும், மிகப்பெரிய வெள்ளங்கள் மழைகள் அதிகமாக ஏற்பட்டு அது அணையக்கூடிய நிலைமை ஆகிடும். அதாவது ஒவ்வொரு கிரகமும் ஒரு புவியீர்ப்பில் இருக்குது, ஆனால் மோதிக்காது. ஆனால் வேறு ஏதோ ஒரு கல் வந்து அதை டச் பண்ணின்னு போகலாமே தவிர பெரிய அளவுகள் ஏற்படாது.
ஏற்படாது. சார் அதே மாதிரி இன்னொரு நேயர் கேட்ட கேள்வி சார், இப்போ வந்து சித்தர்கள் அப்படின்னு எடுத்துகிட்டா நிறைய வகைகள் இருக்குது, நிறைய கோவில்கள் உண்டு. இப்போ ஜீவ சமாதி ரீசெண்டாக எடுக்கிறவங்க, இந்த மாதிரி ஏற்கனவே ஜீவ சமாதி அடைஞ்சவங்க சில பேருக்கு வந்து பௌர்ணமி தினங்களில் வந்து அவருக்கு பூஜை சிறப்பாக செய்கிறாங்க. சில பேர் வந்து இந்த நார்மலாக அதாவது அமாவாசை தினங்களில் பண்ணுறாங்க.
டெய்லி
ஏன் சில சித்தர்களுக்கு பௌர்ணமியில் பௌர்ணமி டைமில் பண்ணுறாங்க, சில சித்தர்களுக்கு அமாவாசை பண்ணுறாங்க சார்?
உலகத்தில் மிகப்பெரிய எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வழியாக பண்ணியிருக்காங்க, நிறைய விஷயங்களை கொடுத்துருக்காங்க. முழுக்க முழுக்க தொண்ணூறு பர்சன்ட் பௌர்ணமியில் பண்ணுறது பலம், எனர்ஜி, நம்ம உடம்பை பாதுகாக்கலாம், நல்ல வழி கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம பண்ணக்கூடிய தியான வழிகள் வந்து சித்தியாகும்.
ம்
இது பௌர்ணமி. இது வந்து அமாவாசை போது உடம்பு நல்லா இல்லை, நோய்கள் இருக்குது, அது இல்லாமல் நமக்கு வந்து எந்த ஒரு காரியம் நடக்கலை, தடைகள் ஏற்படுது, அது இல்லாமல் உடம்பு வந்து அசதி ஏற்படுது, தூக்கம் வராமல் இருக்கிறதெல்லாம் அமாவாசையில் இருக்கக்கூடிய ஒரு பல குருக்களை போய் கே பார்க்குறப்போ அதுலேருந்து நம்மளேருந்து எடுத்துகிட்டு நல்ல ஒரு வழியை கொடுக்கறது, அந்த பேட் எனர்ஜி எடுத்துகிட்டு நல்ல எனர்ஜி கிடைக்கிறதுக்கு தான் இதுக்கு போவாங்க.
விடுபடுறோம்.
அப்படி அது போகிறது நல்லது. அது மாதிரி நிறைய கோயில், பத்திரகாளி கோயில் போகிறது, காளியம்மன் கோயில் போகிறது, இந்த அமாவாசையில் வந்து பூசணியாக ரெண்டாக வெட்டி இது பண்ணுறது, அமாவாசையில் பூசணியாக சுற்றி போகிறது, இதெல்லாம் வந்து உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் ரேஸ் இருக்குது, அந்த நெகட்டிவ் எடுக்கக்கூடிய தன்மை உண்டு, அந்த தன்மையை செய்யக்கூடியது தான் அப்படின்றத ஒரு சயின்டிஃபிக்காக இருக்குது.
ம் ஆமாம், விளக்கு. ம் சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சார், அதாவது வந்து அந்த கல்யாணம் பண்ணி சில சித்தர்கள் இருந்திருப்பாங்க, சில பேர் வந்து பேச்சுலராக இருந்து ஜீவ சமாதியாகவும் அந்த பௌர்ணமி தினங்கள் எடுத்துக்கிறாங்க. அமாவாசை தினம் வந்து இந்த மாதிரி நம்ம நார்மல் மனிதன் மாதிரி குடும்ப வாழ்க்கையில் இல்லற வாழ்வில் இருந்து ஜீவசமாதி ஆனவங்களுக்கு அமாவாசை எடுத்துக்கிறேன்றாங்க. அதுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டுங்களா?
காஸ்மிக் எனர்ஜி காஸ்மிக் எனர்ஜியில் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை அன்னைக்கு கடல் அலைகள் அதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ அப்போது இந்த காஸ்மிக்கோட எனர்ஜி வந்து அதிகமாக இருக்குது. அதில் இருண்டு போகிறதுனால எல்லாருக்கும் என்ன நினைப்பாங்கன்னா பேட் எனர்ஜி உருவாயிடுது. அந்த பேட் எனர்ஜி உருவாகிறதுனால மக்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அந்த அமாவாசை. அதை வந்து போன அப்புறமா அது நல்லா ஆகிடும். சாதாரண ஒரு நண்டு கூட பூமி உள்ள போய் பூந்துக்கும், ஏன்னா அந்த இருட்டாயிடுச்சு உலகம் அப்படி அந்த மாதிரி ஒரு செல் வருதா பேட்.
ஆ
அதுல வரவங்களுக்கு சில வேண்டுதல் வழி பண்ணி செயல் பண்ணி மனசு பயத்தை ஏற்படுத்தி அந்த பயத்தை நீக்கக்கூடிய நிலைமைகளுக்கு போகலாமே தவிர சித்தர்கள் இப்படி வேணும் அப்படி வேணும்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து நாள் எந்த நாளும் ஒன்று.
ஓகே.
ஆனால் நைன்டி பர்சன்ட் நீங்கள் பௌர்ணமியில் வேணா தான் சித்தி ஆகும்.
சித்தியா.
ஸோ காஸ்மிக் எனர்ஜி நல்லா இருக்கணும், நல்ல பிரைட்டாக இருக்க சொல்ல நீ பண்ணக்கூடிய மந்திரங்கள் நம்ம உடம்புலேயே சுழற்சி ஆகி அந்த மந்திரங்கள் சித்தியாக சொல்ல நல்ல வழிகள் கிடைக்கும், தியானங்கள் சித்தியாக சொல்ல நல்ல பலன்கள் கிடைக்கும்னு தான் சொல்கிறாங்க.
Okay sir, super sir. அதே சார் அதே மாதிரி ஆத்மா அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இப்போ ஒருத்தர் இறந்து இறந்துட்டாங்கன்னா அந்த ஆத்மா வந்து அந்த அந்த நேரங்களில் வந்து அதனுடைய நிலை எப்படி இருக்கும், அது எப்போ போய் அதனுடைய இடத்த தேடும்?
உயிர் உயிர் துரிதம் பெற்று வழி பண்ணால் ஆத்மா நிலையோட நிலை மாறும். அப்போது அதனால தான் இவ்வளோ பூஜைகள், புனஸ்காரங்கள், வழிகள், தியானங்கள், வழிகள் பண்ண சொல்ல உடல் சுத்தமாகி நிலைமைகள் சுத்தம், மனசு சுத்தமாகி அந்த மனசுள்ள இருக்க நம்ம இதயத்தோட வழியாக இருக்கக்கூடிய நிலைகள் நல்லாகி அந்த நிலையாகக்கூடிய ஆத்மா துரிதம், உயிர் துரிதமாகி ஆத்மாவாக மாறுது. அப்போ ஆத்மாவாக மாறக்கூடிய அந்த ஆத்மாவுக்கு துரித நிலை பெற சொல்ல அது நிலையில் எல்லா வழியிலையும் நல்ல நல்ல நிலையாக்கி போயின்னு இருக்கு. அப்படி நிலையாக இருக்கக்கூடிய ஒருத்தர் இறந்தாங்கன்னா அந்த ஆத்மா தன் நிலையிலிருந்து மறந்துட்டு, அதாவது அவன் நிலையை முழுதும் மறந்துட்டு இயற்கையாகவே அவனோட செயல் அங்கே போயிடும். புரியுதாங்க? அதே மாதிரி வயதானவங்கள் தன் நிலையில் எல்லாருக்கும் பூர்த்தி பண்ணிட்டேன்னு செய்யக்கூடிய ஒரு நிலைமையும் அந்த ஆத்மா நேராக போய் இதுக்கு போய்.
ம் ம் நேரம்
ஆனால் இறக்க சாதாரண நிலையில் இறந்து வழி பண்ணுறப்போ பலவிதமான பாக்கம் எட்டு பதினாறு நாள் அந்த இடத்துல இருந்துட்டு அவங்க செய்யக்கூடிய காரியங்களை பார்த்துட்டு செயல்பாடு. அதனால்தான் அந்த செயல்பாடுகள் செய்கிறப்போ மக்கள் எல்லாம் வந்து தன்னோட நிலையில் அழுகிற நிலையிலையும் அதை பற்றி வேதனைப்படுற நிலையிலும் நம்ம இருக்கிறத அது பார்த்தா தான் அதுக்கு வந்து வழி கிடைக்கும்.
ம்
அப்படி இல்லை இவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு நினச்சுன்னா அது அங்கேயே இருந்து சில எண்ணல்கள் வழிகளை கொடுக்கக்கூடிய தன்மைகள் ஏற்பட்டு போகும். இது நிறைய விஷயங்களை எழுதியிருக்காங்க. அப்படியே இருந்தாலும் ஆத்மா நிறைய அது துரிதம் பெற்றால் அந்த ஆத்மா இறைவன் கிட்ட போயிடும். துரிதம் பெற்றால் திரும்பவும் இது வந்து ஒரு இப்போ பிறந்து இறந்தது வந்து அந்த இறந்த நோக்கத்தோடு போயிடும். புது உடலை எடுத்து போய் செயல் பண்ணக்கூடிய நிலைமைக்கு வந்துடும். அந்த புது உடல் எடுக்கிறப்போ அதுக்கு புது வழியான என்ன செயலோ அதை செய்யக்கூடிய தன்மையாகிடும்.
ம் அந்த சோலுக்கு வந்து ரீபத் இருந்ததுன்னா இங்கேயே இருக்கும்.
இங்கேயே இருக்கும்,
ஸோ இல்லைன்னா அது வந்து கட அந்த அதுக்கான பிரயாணத்தை நோக்கி போயிடும் போயிடும்.
பிறந்து போயிடும்.
ஸோ அது கிட்டத்தட்ட அந்த லட்சோதபதி லட்சம் கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்றாங்க ட்ராவல் ஆகி போய் சேர்றதுக்கே அப்படின்னு.
ஒரு செகண்டில் போகணும், மின்னல் செகண்டில் மேலே போகக்கூடிய சக்தி அது கொண்டே தான் உண்டு.
ஆ உண்டு. ஸோ அதாவது அந்த லைட்டு அவசர நம்மளோட திங்கிங்.
லைட் என்றது அவ்வளோ லைட். ஆனால் அதை பார்க்கறதுக்கு ஒரு நாள் நான் சொல்கிறேன் ஆத்மா பற்றி.
கண்டிப்பாக சார், சூப்பர் சார். நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. மீண்டும் வந்து நிறைய கேள்விகளோட, நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான கேள்வியோட சந்திப்போம் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம். metro peep நாயகர்களும் கோடான கோடி ரசிகர்களும் இன்னும் நிறைய இருக்காக சொல்வார். வணக்கம்.
வணக்கம்.